கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வினுடைய அருள் கிருபை ரஹ்மத்தை கொண்டு இன்று ரமலான் பிறை 18 என்பதை நினைவுபடுத்திக் கொள்கிறேன். பெருமக்களே, புனிதமான இந்த ரமலான் மாதம் ஆரம்பித்து 18 நாள் வந்ததும் தெரியல, போனதும் தெரியல. இன்னும் இருக்கக்கூடிய சொற்பமான தினங்கள் வெகு விரைவில் முடிஞ்சு போயிடும். புனிதமான இந்த ரமலானுடைய மாதம் அருளும் அல்லாஹ்வினுடைய அன்பும் நமக்கு கிடைக்க பெற்றுத்தரக்கூடிய அற்புதமான இந்த மாதம். இந்த மாதத்தில் நாம் ஆரம்பத்திலிருந்து இது வரைக்கும், ரமலான் ஆரம்பித்ததிலிருந்து இது வரைக்கும் நோன்பு வச்சவங்க, நோன்பு வைக்காதவங்க பற்றி நான் பேசலை. நோன்பு வைக்காதவங்களுக்கு நம்ம என்ன சொன்னாலும் அது என்ன செய்ய போகிறதில்ல, பிரயோஜனம் அளிக்க போகிறதில்லை. நோன்பு வச்சவங்க முதல்ல சிந்திச்சு பார்க்கணும். இந்த 18 நாட்கள் நம்ம எந்த அளவுக்கு நோன்பை ஒழுக்கத்தோடு கடைப்பிடிச்சிருக்கிறோம். இந்த ரமலானுடைய 18 நோன்புல நோன்பு வச்சுக்கிட்டு பாவமான காரியங்கள் செய்யாமல் இருந்தோமா, எவ்வளவு நன்மை செஞ்சிருக்கிறோம், எவ்வளவு குர்ஆன் ஷரீஃப் ஓதி இருக்கிறோம், எவ்வளவு சதக்கா தான தர்மங்கள் செஞ்சிருக்கிறோம், எந்த அளவுக்கு அல்லாஹுக்கு பிடிச்சமான காரியங்களை செஞ்சோம் என்பன போன்ற நன்மையான நாம் செஞ்ச நன்மையான காரியங்களை சிந்திச்சு பார்க்கறத விட எந்தெந்த பாவங்களை அதிகமாக செஞ்சிருக்கிறோங்கிறதையும் நம்ம சிந்திச்சு பார்க்கணும். அன்பிற்குரிய பெருமக்களே, ரமலானுடைய காலங்களில் நாம் செய்யக்கூடிய தவறுகள், பாவங்கள் நம்முடைய நல்ல அமல்களை என்ன செஞ்சிடும்னு சொன்னால் ஒண்ணுமில்லாமல் ஆக்கிவிடும். பாவங்கள் நன்மைகளை சுத்தமாக இல்லாமல் ஆக்கிவிடும் என்பதாக பெருமக்கள் சொல்லித் தருகிறோம். அன்பானவர்களே, அப்படிப்பட்ட இந்த ரமலானுடைய காலத்தினுடைய இறுதி பத்தை நாம நெருங்கிட்டோம். இறுதி பத்தை நெருங்கிட்டோம். இந்த இறுதி பத்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ரொம்ப ஆர்வத்தோடும் ஈமானோடும் இஹ்திசாபோடும் அதிகமாக அமல் செய்வாங்க.
அதுல மிக குறிப்பா இறுதி 10 நாட்கள்ல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஅ்திகாஃப் இருப்பாங்க. இஅ்திகாஃப் இருக்கிறது சுன்னத் முஅக்கதா. எல்லா வருஷமும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஅ்திகாஃப் இருந்திருக்கிறாங்க. ரமலான் கடமையானதற்கு பிறகு, ரமலான் கடமையாகி 10 ஆண்டுகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹயாத்தோட வாழ்ந்திருக்கிறாங்க. அவங்க ஹயாத்தோட வாழ்ந்த காலங்களில், ரமலானுடைய காலங்களில் கடைசி 10 தினங்கள் என்ன செஞ்சிருக்கிறாங்க? ரமலான் நோன்பு, இந்த நோன்பு வைப்பதோடு அந்த இஅ்திகாஃபை எழுதியிருக்கிறாங்க. இஅ்திகாஃப் என்பது அல்லாஹ் ரசூல் இரண்டு பேரும் நமக்கு சொல்லித்தந்து வழிகாட்டிய அற்புதமான வழிமுறை, நடைமுறை. அன்பான பெருமக்களே, இஅ்திகாஃப் அப்படின்னு சொன்னா என்ன? இஅ்திகாஃப்னு சொன்னா அதனுடைய பொருள் அப்படின்னு, பொருள் என்பது ஒரு இடத்தில் தங்கி இருக்குதல் அல்லது சிறை இருக்குதல் என்பதாக சொல்வார்கள் அரபியில். அரபியில் அந்த வார்த்தைக்கு சிறை பிடித்து அடைத்து வைக்குதல் என்பதாகவும் சொல்லப்படும். இங்க அடைச்சு வைக்கிறது இல்லை, பள்ளிவாசலில் நமக்கான ஒரு இடத்தை ஏற்படுத்தி கொண்டு அதில் தனிமையாக இருப்பதுதான் இஅ்திகாஃப் இருக்கக்கூடிய ஒரு செய்தி. அல்லாஹ்வுடைய கிருபையை கொண்டு நம்முடைய ஊர்ல எப்பவும் நம்முடைய இளைஞர்கள் இஅ்திகாஃப் இருப்பாங்க. அந்த அடிப்படையில இந்த ஆண்டு இன்னும் அதிகமாக இஅ்திகாஃப் எல்லாரும் இருக்கணும் அப்படின்னு சொல்றது நம்மளுடைய வாழ்க்கைக்கு மாத்திரமல்ல, நம்மளுடைய ஊருக்கும் அது நன்மையான காரியமாக அமையும். எந்த ஊர்ல அதிகமான பேர் இஅ்திகாஃப் இருக்கிறாங்களோ அந்த ஊர்ல அதிகமான செல்வங்களும் அதிகமான வியாபாரத்தினுடைய பரக்கத்துகளும் ஏற்படுவதோடு கஷ்டங்கள் நீங்கி ஊரில் எந்த விதமான சண்டை சச்சரவுகளும் ஏற்படாமல் இருப்பதற்கு அது ஒரு வழிவகை செய்து தரும் என்பது பெருமக்களுடைய கூற்று. அன்பானவர்களே, அப்படி இஅ்திகாஃப் இருக்கக்கூடியவங்க அல்லாஹ்வினுடைய விருந்தாளிகள். அல்லாஹு தன்னுடைய விருந்தாளிகளை கவனிப்பது அல்லாஹ்வினுடைய கடமை. ஒரு வீட்டுக்கு நம்ம விருந்தாளியை போனோம்னு சொன்னா நம்ம எப்படி அழகாக கவனிப்பாங்க, அந்த மாதிரி நம்மளுடைய தேவை என்ன, நம்மளுடைய கஷ்டங்கள் என்ன, நம்மளுடைய பிரச்சனைகள் என்ன, எல்லாத்தையும் நன்கு அறிந்தவன் அல்லாஹ்.
நம்முடைய தேவைகளை இஅ்திகாஃபின் மூலமாக அதை நிறைவேற்றி தரக்கூடியவனாக அல்லாஹ் இருக்கிறான். நம்ம ஒரு கடனில் இருக்கிறோம், கஷ்டத்தில் இருக்கிறோம், அல்லது நோய் நொடியில் கவலைப்படுறோம், அல்லது வியாபார பிரச்சனையில் இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால் அந்த இஅ்திகாஃப் இருக்கக்கூடிய நல்லுள்ளங்களுக்கு அல்லாஹ் தஆலா அதையெல்லாம் சரி செய்யக்கூடியவனாக இருக்குகின்றான். அப்படி இஅ்திகாஃப் இருக்கிறவங்களை பற்றி அல்லாஹ் சொல்லுகின்றான், வலா துபாஷிரூஹுன்ன வஅன்தும் ஆகிஃபூன ஃபில் மசாஜிதி, நீங்கள் பள்ளிவாசல்களில் இஅ்திகாஃப் இருப்பது என்று சொன்னால் பலா தக்ரபூஹா, உங்களுடைய மனைவியை நீங்கள் நெருங்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை சொல்றான். கதாலிக யுபையினுல்லாஹு ஆயாத்தி லின்னாசி, இது மாதிரி அனைத்து மக்களுக்கும் அல்லாஹ் தஆலா தெளிவான முறையில் அதை விளக்கி தருகின்றான். ஏன் அப்படின்னா லஅல்லஹும் யத்தகூன், நீங்கள் இறை விசுவாசிகளாக இறை பக்தியாளர்களாக ஆகிறதுக்காக வேண்டி இந்த இஅ்திகாஃப் உங்களுக்கு என்ன செய்யப்பட்டிருக்குது, கடமையாக்கப்பட்டிருக்குது அப்படிங்கிறத நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த குர்ஆன் வசனத்தின் மூலமாக தெளிவாக தந்திருக்கின்றான். அன்பானவர்களே, அந்த அடிப்படையில் பெருமான் ஸல்லல்லாஹு சொல்லுவார்கள், மன் யஅத்தகஃப, யார் இஅ்திகாஃப் இருக்கிறாங்களோ பள்ளிவாசல்ல கடைசி 10 தினங்கள்ல இஅ்திகாஃப் யார் இருக்கிறாங்களோ, ஈமான் நம்பிக்கையோடு இஹ்திசாபன் உறுதியோடு யார் இருக்கிறாங்களோ, குஃபிர லஹு, அல்லாஹ் தஆலா அவங்களுடைய பாவத்தை மன்னிக்கின்றான். மின் தம்பிஹி உமா தகத்தம, முன் சென்ற எல்லா பாவங்களையும் இஅ்திகாஃப் இருக்கிறதுனால மன்னிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு பெருமான் ஸல்லல்லாஹு அவர்கள் சொல்லி தந்தார்கள். அன்பான பெருமக்களே, அதே மாதிரி மன் இஅ்தகஃப அஷரஃபி ரமலான், ரமலானுடைய அந்த கடைசி 10 தினங்கள் யார் இஅ்திகாஃப் இருக்கிறாங்களோ, கான கஹுஜ்ஜத்தைனி வ உம்ரத்தைனி, அவர் 2 ஹஜ்ஜு 2 உம்ரா செய்த நன்மையை பெற்றுக்கொள்கிறார். எவ்வளோ அற்புதமான விஷயம் பாருங்க. ஹஜ்ஜு உம்ராவுக்கு போகாமலேயே அதனுடைய நன்மையை அடைந்து கொள்ளக்கூடிய அந்த இஅ்திகாஃப் இருக்கக்கூடிய பாக்கியத்தை அதான் நம்ம எல்லாருக்குமே தரணும். அன்பான பெருமக்களே, மிக ஒரு முக்கியமான பேணப்படக்கூடிய ஒரு அற்புதமான இந்த சுன்னத்தை தவற விட்டுவிடக்கூடாது. இந்த வருஷம் இன்னும் 2 இளைஞர்கள் அதிகப்படியாக இஅ்திகாஃப் இருப்பதாக சொல்லியிருக்கிறாங்க. அவங்க இஅ்திகாஃபுடைய ஒழுக்கங்களை சொல்லித்தாங்களே, எப்படி இஅ்திகாஃப் இருக்கணும், என்ன செய்யணும் அப்படிங்கிற விஷயத்தை கேட்கும் பொழுது இன்ஷா அல்லாஹ் நான் பயானில் சொல்கிறோமா கேட்டுக்கிறேங்கன்னு சொன்னோம். ஆனால் அது வரைக்கும் யாரும் அந்த இஅ்திகாஃப் இருக்கிறவங்க பள்ளிக்கு வந்து சேர்ந்த மாதிரி தெரியல. ஹைர் அல்ஹம்துலில்லாஹ், செய்திகளை அல்லாஹ் தஆலா கொண்டு போய் சேர்க்கட்டும். அல்லாஹினுடைய கிருபையினால இந்த பயான் யூடியூப் வழியிலாகவும் என்ன செய்யுது, வந்துகிட்டு இருக்குது. அதனால இளைஞர்கள், இஅ்திகாஃப் இருக்கக்கூடிய இளைஞர்கள் அதை கொஞ்சம் கவனமாக என்ன செய்யணும், கேட்கணும். இஅ்திகாஃப் இருக்கிறவங்க அந்த நியத்தை வச்சு நம்ம என்ன செஞ்சிடணும்னு சொன்னால் 21வது தராவியா அன்னைக்கு மக்ரிபுல உள்ள வந்துட்டோம். அதாவது 20வது நோம்பு பூர்த்தி ஆயிடுச்சு, அன்னைக்கு மக்ரிபுனா உள்ள வந்துடணும். அன்னைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம எப்பவுமே இஅ்திகாஃப் இருக்கிறவங்க எல்லா வேலையும் முடிச்சு அடிச்சு புடிச்சு என்ன செய்வாங்கன்னா இந்த இஷாவுக்கு தான் வர்றாங்க. அப்படி என்ன செய்யக்கூடாது, தாமதப்படுத்தக்கூடாது. இஅ்திகாஃபுடைய ஒவ்வொரு செகண்டும் பொன்னான நேரம், ரொம்ப அற்புதமான ஒரு நேரம். அந்த நேரத்தை சரியான டயத்தில் நம்ம ஆரம்பிக்கணும்னு சொன்னால் அந்த மகரிபுக்குள்ள என்ன செஞ்சிடணும், இஅ்திகாஃபுடைய நிய்யத்தோட உள்ள வந்துடணும். இஅ்திகாஃபுடைய நிய்யத்து என்ன? நவைத்து அன் ஆத்தகஃப ஃபில் மசாஜிதி மா தும்து ஃபி ஹாதல் மஸ்ஜித் லில்லாஹி தஆலா. இந்த பள்ளிவாசலில் இந்த ரமலானுடைய கடைசி 10 தினங்கள் நான் முழுமையாக தங்கி இஅ்திகாஃப் இருக்கிறேன், சுன்னத்தை முஅக்கதாவை நான் பின்பற்றுகிறேன் என்ற நிய்யத்தோட உள்ள வந்துடணும். உள்ள வந்துட்டீங்கன்னு சொன்னா நீங்கள் முழுமையாக அல்லாஹ்வினுடைய விருந்தாளியாக ஆக்கப்பட்டு விட்டீர்கள். இப்ப உங்களுடைய சிந்தனை எல்லாம் எப்படி இருக்கணும்னு சொன்னா நல்லா தெரிஞ்சுக்கிறணும். இஅ்திகாஃப் இருக்கக்கூடியவங்க பேணுதலும் ஒழுக்கமும் கண்ணியமும் தங்களுடைய இஅ்திகாஃபுடைய நேரங்கள்ல காக்கப்பட வேண்டும், பேணப்பட வேண்டும். நீங்க எப்படி இஅ்திகாஃபுடைய நேரத்துல இங்கே தங்கி இருக்கிறீங்களோ அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கை அமையப்பெறும். இது நடைமுறைப்படுத்தப்பட்டு அனுபவபூர்வமான செய்தி. இஅ்திகாஃபுடைய நேரங்கள்ல இந்த வாசல்ல தயவு செய்து உட்காராதீங்க. வாசல்ல உட்காராதீங்க, எந்திரிச்சு உள்ள போயிடுறாங்க, உள்ள வந்துருங்க. அப்படி இல்லைன்னு சொன்னா வேற எங்கேயாவது கண்ணுக்கு தெரியாத இடத்துல உட்காந்துக்கிறது. வாசல்ல எதுக்கு உட்காரணும்? சின்ன பிள்ளைங்கள்லாம் வாசல்ல உட்கார்றது, இளைஞர்கள் வாசல்ல உட்காந்து தயவுசெய்து தப்பு, அதெல்லாம் உள்ள வந்துருங்க. அதே மாதிரி இளைஞர்கள் நல்லா திடகாத்திரமானவங்க சாஞ்சு உட்கார்றது, முதல்ல ஓரமா ஒரு காலை குத்த வச்சுக்கிட்டு உட்கார்றது, இதெல்லாம் ஒழுங்கீனங்கள். அல்லாஹுடைய பள்ளியில கண்ணியமா என்ன செய்யணும், இருக்கணும். அந்த கண்ணியத்தை பத்தி தான் இப்ப நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். இஅ்திகாஃப் இருக்கிறவங்க பள்ளிவாசல்ல இருக்கக்கூடிய காலங்கள்ல எந்த சூழ்நிலையிலையும் வீண் பேச்சு தயவு செய்து பேசக்கூடாது. வீண் பேச்சு பேசினீங்கன்னு சொன்னா வாழ்க்கை பூரா அது வீணாவே போயிடும். நம்ம பேச்சு எல்லாமே வீண் பேச்சாவே போயிடும். அப்ப நம்ம பள்ளிவாசல்ல இருக்கிறோம், இஅ்திகாஃப் இருக்கிறோம். ஒண்ணு தெரிஞ்சுக்கிறோங்க, சில பேர் இஅ்திகாஃப் இருக்கும்போது என்ன நிய்யத்தோட வர்றாங்கன்னு சொன்னா, நம்ம வந்து இந்த வருஷம் பூரா இன்ஷா அல்லாஹ் இந்த இஅ்திகாஃபை முன்னிட்டு நம்ம வந்து பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும், அல்லது நல்ல ஒரு வேலை கிடைக்கணும், நல்ல ஒரு பொண்ணு கிடைக்கணும், அல்லது நம்மளுடைய கஷ்டம்லாம் தீரணும், இப்படி நீயத்தோட வர்றாங்க. அது இல்லை இஅ்திகாஃபுடைய நிய்யத்து. இஅ்திகாஃபுடைய நிய்யத்து என்னன்னு சொன்னா, அல்லாஹுவை நாம அடைஞ்சிடணும், அல்லாஹுவை முழுமையா நம்ம பெற்றுக்கிறணும் அப்படிங்கிற நியத்தோட வாங்கணும். அதுதான் மிக சிறந்த ஒரு நியத். அல்லாஹ் நமக்கு கிடைச்சிட்டான்னு சொன்னா அதை விட விஷயம் வேற எதுவுமே இல்லை. அன்பான பெருமக்களே, அல்லாஹ் நமக்கு கிடைச்சிட்டான்னு சொன்னா இந்த முழு துனியாவும் அல்லாஹ் நம்முடைய காலுக்கு கீழே கொண்டு வந்து வச்சிருவான். நம்முடைய காலுக்கு கீழே கொண்டு வந்து வச்சிருவான். நியத் எப்படி இருக்கணும்? அல்லாஹுவை பரிபூர்ணமான முறையில திருப்திப்படுத்திடணும். பள்ளிக்குள்ள வந்துட்டோம்னு சொன்னா முழுக்க முழுக்க நம்ம செய்யக்கூடிய செயல்கள், பேசக்கூடிய பேச்சு முதற்கொண்டு அல்லாஹுக்கு பிடித்தமான பேச்சுகளை மட்டும்தான் பேசணும். ஏத்திகாஃப் இருக்கிறதுக்கு முன்னாடியே நீங்க என்ன செய்யணும்னு சொன்னா, இந்த தடவை நான் ஏத்திகாஃப் இருக்கும் பொழுது என்னென்ன அமல்கள் செய்யணும் அப்படிங்கிறத ஒரு பிளான் பண்ணிடணும். முதல்ல குறைஞ்சபட்சம் இந்த 10 தினங்கள்ல ஆக குறைஞ்சது ஒரு குர்ஆன் கம்ப்ளீட்டா ஓதி முடிச்சிடணும் அப்படிங்கிற சிந்தனையை நம்மளுடைய கல்புல பதிய வச்சிடணும். முதல்ல இதை பதிய வச்சோம்னா தான் அது நமக்கு என்ன செய்யும், இலகுவா இருக்கும். நியத்தை கொண்டுட்டு வந்துட்டோம்னா அதே மாதிரிதான் எல்லாமே ரமதானுடைய காலங்கள் ஆரம்பிக்கும் போதே இந்த ரமதான் நம்ம என்ன அமல் செய்யணும்னு நம்ம ஆரம்பத்தில் என்ன சிந்திக்கிறோமோ, என்ன நம்ம உறுதியாக மனசுல எடுத்துக்கிறோமோ அதை செய்யறதுக்கு இலகுவாயிரும் ரமதான் முழுசுமே. அதே மாதிரி இஅ்திகாஃபுடைய காலங்கள்ல ஆக குறைஞ்சது 10 தினங்கள்ல ஒரு குர்ஆன் முழுமையாக ஓதி முடிச்சிருவேன் இன்ஷா அல்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன செய்யணும், உள்ள வரணும். அந்த ஒரு குர்ஆன் 70 குர்ஆன் ஓதிய நன்மையை முழுமையாக நமக்கு பெற்றுத்தரக்கூடியதாக இருக்குகின்றது அன்பான பெருமக்கள். அடுத்து, எந்த சூழ்நிலையிலையும் இரவு நேரத்தை நான் வீணாக்க மாட்டேன். இரவு தொழுகை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசி 10 நாட்கள் இஅ்திகாஃப் இருந்ததனுடைய முழுமையான நோக்கம் என்ன தெரியுமா? கடைசி 10ல தான் லைலத்துல் கத்ர் என்ன செய்கின்றது, வருகின்றது. அந்த இரவை முழுமையாக அடைய வேண்டும் என்பதற்காகத்தான் பெருமான சாஸ்திரம் அவர்கள் இஅ்திகாஃப் அதிகமாக இருந்தாங்க. அப்ப இரவு நேரங்கள் என்ன செய்ய மாட்டாங்க, வீணாக்க மாட்டாங்க. அந்த இஅ்திகாஃபுடைய தினங்கள் முழுவதுமே லைலத்துல் கியாமுல் லைல் சொல்லக்கூடிய இரவு தொழுகையை கண்டினியூஸ் தொழுதுட்டே இருப்பாங்க. மற்ற தினங்கள்ல கூட தன் குடும்பத்து மக்கள் என்ன செய்ய மாட்டாங்க, இரவுல தூங்கும் பொழுது எழுப்பி தொழுகுங்க, எந்திரிங்க என்பதாக தொந்தரவு பண்ண மாட்டாங்க. ஆனால் இந்த கடைசி 10 தினங்கள் மட்டும் என்ன செய்வாங்கன்னு சொன்னா, குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் முதல் கொண்டு எல்லாத்தையும் எழுப்பி விட்டு தொழுகுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இஅ்திகாஃபுடைய நன்மையில் மிக சிறந்த நன்மை இரவு வணக்கங்களை ஹயாத்தாக்குவது. இரவு ஹயாத்தாக்குன்னு சொன்னா ஏன்னா 83 ஆண்டுகள் நீண்ட வணங்கிய அற்புதமான ஒரு இரவு இந்த கடைசி பத்துல தான் வருது. ஹைரும் மின் அல்ஃபி ஷஹரின், 1000 மாதங்களை விட சிறந்த அற்புதமான மாத இந்த இரவு என்பதாக அல்லாஹ் தஆலா குர்ஆன் ஷரீஃப்ல சொல்ற விஷயம் உங்களுக்கு தெரியும். அன்பான பெருமக்களே, அந்த அடிப்படையில நாம இஅ்திகாஃப் இருக்கக்கூடியவங்க நேரத்தை என்ன செஞ்சிடணும், வகுத்து வச்சுக்கிறோம். காலையில இவ்வளவு சீக்கிரம் எந்திரிக்கணும், இவ்வளவு இபாதத்து செய்யணும். குறைஞ்சபட்சம் இரவு தொழுகையில 8 ரக்காத்து ரொம்ப முக்கியம். 8 ரக்காத்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை கன்ஃபார்மாக கண்டிப்பாக டெஃபினெட்லி தொழுதே ஆகணும், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை, அது உறுதி. அடுத்து குறைஞ்சது இவ்வளவு நேரம் நான் குர்ஆன் ஓதுவேன், இவ்வளவு நேரம் இஸ்திக்ஃபார், குறைஞ்சது ஒரு 500 இஸ்திக்ஃபார் செஞ்சிடலாம். அஸ்தக்ஃபிருல்லாஹ் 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 500 வாட்டி அஸ்தக்ஃபிருல்லாஹ் சொல்றது பெரிய விஷயமே இல்லை, சாதாரண விஷயம். ஒரு 10 நிமிஷத்தை சொல்லி முடிச்சிடலாம். குறைஞ்சபட்சம் ஒரு 250 தடவையாவது ஸலவாத்து ஓதுவேன். அதிகபட்சமா ஓதுறது ரொம்ப சிறப்பு, குறைஞ்சபட்சம் சொல்றேன். ஏன்னா இரவு தூக்கமும் இருக்கத்தானே செய்யுது, மனிதனுக்கு தூக்கம் வரத்தானே செய்யும். அதனால தூக்கம் மிகைத்து விடாத அளவிற்கு நான் என்ன செய்வேன், இபாதத்து செய்வேன். குறைஞ்சபட்சம் இஸ்திக்ஃபார் 500 எடுக்கும், குறைஞ்சபட்சம் 250 எடுக்கும். எங்களுக்கு ஷேഖமார்கள் சொல்லுவாங்க, ரமலானுடைய காலங்கள்ல 1000 விடுத்தம் செலவாத்து சொல்லணும்னு சொல்லுவாங்க. 1000 விடுத்தம் செலவாத்து சொல்லுவாங்க. 5000 விடுத்தம் இஸ்திக்ஃபார் செய்ய சொல்லுவாங்க. ரமலானுடைய காலம், நாம இந்த ரமலானுடைய காலங்கள்ல ஒரு இஸ்திக்ஃபார் அஸ்தக்ஃபிருல்லாஹ்னு சொல்லக்கூடிய அந்த ஒற்றை வார்த்தை ரமலான் அல்லாத காலங்கள்ல 1,00,000 தடவை சொன்னாலும் அதுக்கு ஈடாகாது. ரமலானுடைய காலத்துல ஒரு சுபஹானல்லாஹ்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு சுபஹானல்லாஹ் கொடுக்கக்கூடிய நன்மை மற்ற மாதங்கள்ல 5000 தடவை இல்லை 5 லட்சம் தடவை சொன்னாலும் என்ன இருக்காது, அந்த ரமலானுடைய காலங்கள்ல சொன்ன மாதிரியான நன்மை முழுமையாக கிடைச்சிடாது. அதனால இஅ்திகாஃப் இருக்கக்கூடியவங்க நேரங்களை வகுத்துக் கொள்ளுங்க. இதிலிருந்து இது வரைக்கும் நான் என்ன செய்வேன், ஓய்வு எடுத்துக் கொள்வேன், இதிலிருந்து இது வரைக்கும் இஸ்திக்ஃபார் செய்வேன், இவ்வளவு நேரம் ஸலவாத் ஓதுவேன், இவ்வளவு நேரம் கலிமா ஓதுவேன், லா இலாஹ இல்லல்லாஹ் லா இலாஹ இல்லல்லாஹ் லா. நல்லா விளங்கிக்கிறங்க, லா இலாஹ இல்லல்லாஹ்னு சொல்றது ஒன்றும் சாதாரணமான வார்த்தை இல்லைங்க. இந்த முழு துனியாவும் அந்த ஒத்த வார்த்தையில் தான் இயங்கிட்டு இருக்குது. நமக்கு தெரிஞ்ச அர்த்தம் என்ன? லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. இது மட்டும்தான் நமக்கு தெரியும். ஆனா அதன் உள்ளுள்ள இருக்கக்கூடிய அர்த்தம் ஏராளமான விஷயம். இந்த துனியாவை படைத்தது அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை அப்படிங்கிற அர்த்தமும் அதுல பொதிஞ்சிருக்குது. இந்த துனியாவில் இருக்கக்கூடிய அனைத்து உயிர்களுக்கும் உணவு கொடுக்கக்கூடியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்ப அர்த்தமும் அதுல பொதிஞ்சிருக்குது. என் கடன் சுமையை குறைக்கக்கூடியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. என் நோய் நொடிகளை குணப்படுத்தக்கூடியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. என் வாழ்வின் அந்தஸ்தை உயர்த்தக்கூடியவன், என் பிள்ளைகளின் வாழ்வை நலமாக்கக்கூடியவன், என்னுடைய பிள்ளைகளுடைய வருமானத்தில் பரக்கத்து செய்யக்கூடியவன், என்னுடைய குடும்பத்தில் சுமூகமான சூழ்நிலையை ஏற்படுத்தக்கூடியவன், இந்த ஊரில் நன்மை வைத்து தரக்கூடியவன், இந்த ஊர் மக்களுடைய வியாபாரத்தில் பரக்கத்து செய்யக்கூடியவன். இப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் ஒவ்வொரு கலிமாவையும் சொல்லும் பொழுது நாம் நம்முடைய கல்புல என்ன செய்யணும்? இந்த சிந்தனையை கொண்டு வரணும். லா இலாஹ இல்லல்லாஹ். இப்படி ஒவ்வொருவருக்கும் ஓராயிரம் தேவைகள் இருக்கலாம். அவ்வளவு தேவைகளையும் இந்த கலிமாவில கொண்டு வந்து லா இலாஹ இல்லல்லாஹ் அப்படிங்கிற அந்த கலிமாவை நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இஅ்திகாஃப் இருக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம கல்வுல சிந்தனையை, நிய்யத்தை, ஆசையை வளர்த்து கொள்ள வேண்டும். அன்பான பெருமக்களே, அது மாதிரி தூங்குவதற்கென்று ஒரு நேரத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். இஅ்திகாஃபுடைய நேரங்கள்ல தூங்குவதும் இபாதத் என்பதாக நமக்கு பெருமக்கள் சொல்லித் தருவாங்க. அந்த இஅ்திகாஃபுடைய நன்மையை ஏராளமாக சொல்லிக்கொண்டே செல்லலாம். அப்படிப்பட்ட அந்த இஅ்திகாஃபை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா வருஷமும் கடைபிடிப்பாங்க தானே. அப்ப அந்த 9வது ஆண்டு இஅ்திகாஃப் இருப்பதற்காக கூடாரம் அமைக்க சொல்லி ஆயிஷா அம்மா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள்ட்ட சொல்றாங்க. அப்ப ஆயிஷா அம்மா சொல்லுவாங்க, யா ரசூலுல்லாஹ், நானும் உங்க கூட சேர்ந்து இஅ்திகாஃப் இருக்கட்டுமா அப்படின்னு ஆசைப்படுறாங்க. ஏன்னா மஸ்ஜிது நபவியும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வீடும் ஒன்னா தான் இருந்துச்சு. மஸ்ஜித் நபவியில இஅ்திகாஃப் இருந்து கொண்டு இப்படி திரையை நீக்கிட்டோம்னு சொன்னா ஆயிஷா அம்மா அவங்க வீட்டில் இருக்கிறது, அவங்க வந்து பேசுறது, அவங்க சமையல் பண்றது எல்லாத்தையும் பார்க்க முடியும். அந்த மாதிரி தான் தங்களுடைய இஅ்திகாஃபுடைய கூடாரத்தை பெருமானார் அமைச்சு வச்சிருப்பாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் இஅ்திகாஃபுடைய இருக்கக்கூடிய நேரங்கள்ல தங்களுடைய தலையை ஜன்னல் பக்கமா என்ன செய்வாங்களாம், நீட்டுவாங்களாம். ஆயிஷா அம்மா ரலியல்லாஹு அன்ஹா பெருமானார் ஸல்லல்லாஹு அவங்களுக்கு தலையில எண்ணெயை தேய்த்து விட்டு தலைவாரி விடுவார்கள் என்பன போன்ற செய்தியில வந்திருக்குது. அந்த மாதிரி இருந்ததுனால ஆயிஷா அம்மா கேட்கிறாங்க, யார சொல்லுவதா நானும் உங்களோட சேர்ந்து இஅ்திகாஃப் இருக்கட்டுமா அப்படின்னு ஆசைப்பட்டு கேட்கிறாங்கன்னு சொல்லி என்ன செஞ்சாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சரி இருங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யறாங்க, அனுமதி கொடுக்குறாங்க. இப்போ ஆயிஷா அம்மா என்ன செய்யறாங்க, பக்கத்துல ஒரு கூடாரத்தை போட்டுக்கிட்டாங்க, பக்கத்துல இன்னொரு கூடாரத்தை போட்டுட்டாங்க. இப்ப இந்த செய்தியை கேட்டு மற்ற மனைவிமார்களுக்கும் விருப்பம் வருது. எப்படி நீ மட்டும் எப்படி கூடாரம் போட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆயிஷா அம்மா கேட்கும்போது ஆயிஷா சொன்னாங்க, நான் கேட்டு ரசூலுல்லாஹி சொன்னோம் அவங்கள்ட்ட ரசூலுல்லாஹி என்ன செஞ்சாங்க, அனுமதி கொடுத்தாங்க, அதனால நான் என்ன செஞ்சுக்கிட்டேன், கூடாரத்தை போட்டுக்கிட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே மற்ற மனைவிமார்களும் என்ன செஞ்சாங்களாம், அவங்களும் வந்து கூடாரம் போட்டு இஅ்திகாஃப் இருக்கிறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க. பெண்கள் பள்ளியில இஅ்திகாஃப் இருக்கிறதுக்கு அனுமதி இல்லைங்கிறது அந்த சட்டம் அதுக்கப்புறம் தான் சட்டமே வந்துச்சு. இப்ப ஏன்னா அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வீடை ஒட்டிய பள்ளியாக இருந்ததுனால அந்த அனுமதி அவங்களுக்கு இப்ப இருந்துச்சு. அவங்க வந்து பார்த்தாங்க, வந்து பார்த்தா என்ன ஏராளமான கூடாரம் இருக்குது, என்ன காரணம்னு விசாரிக்கும் போது எல்லா மனைவிமார்களும் இஅ்திகாஃப் இருக்க வந்திருக்கிறது தெரிஞ்சு என்ன செஞ்சாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த வருஷம் நான் இஅ்திகாஃப் இருக்கல, இஅ்திகாஃப் ரத்து செய்யுன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. கூடாரத்தை பிடிச்சிட்டாங்க. அந்த வருஷம் ரசூலுல்லாஹி இஅ்திகாஃப் இருக்கல, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஅ்திகாஃப் இருக்கல. வேற வழி இல்லாம எல்லா மனைவிமார்களும் அவங்கவுங்க வீட்டுக்கு போயிட்டாங்க.
ஏன்னா இப்படி எல்லா பெண்களும் வர ஆரம்பிச்சுட்டாங்கன்னு சொன்னா குழப்பங்கள் ஏற்படும். அதனால சில பிரச்சனைகள் கூட பெண்களுக்கு மத்தியில உருவாகலாம். ஆண்கள் போன்று என்ன செய்ய மாட்டாங்க, பெண்கள் இஅ்திகாஃப்ல கண்ணியமான முறையில பேச மாட்டாங்க, இருக்க மாட்டாங்க. பேச்சுவார்த்தைகள்ல சில குடும்ப பிரச்சனைகள் எல்லாம் இங்க என்ன செய்வாங்க, பேச ஆரம்பிச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு செஞ்சாங்க, தடுத்துட்டாங்க. அதுக்கு பதிலாக 10வது ஆண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 20 நாள் இஅ்திகாஃப் இருந்ததாக நாம் என்ன செய்யறோம், கிதாபுகிட்ட பார்க்கிறோம். அப்படிப்பட்ட அந்த இஅ்திகாஃபினுடைய முழுமையான நன்மையை நாம பெற்றுக்கொள்ளக்கூடிய அற்புதமான தருணத்தில் இருக்கிறோம். இஅ்திகாஃபினுடைய நன்மைகள் பற்றி இன்னும் ஏராளமாக சொல்லலாம். அப்படி இருக்கக்கூடிய இஅ்திகாஃப் இருக்கக்கூடிய கண்ணியவான்கள் என்ன செய்யுங்க, முதல்ல உங்களை நீங்க தயார்படுத்திக் கொள்ளுங்க. இஅ்திகாஃப் இருந்து கொண்டு என்னென்ன அமல்கள் செய்யலாம், வெளியில போகிறது சம்பந்தமா, பாத்ரூம் போகிறது சம்பந்தமா, அல்லது வெளியிலேயே போகணுமா அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வருது, அப்ப என்ன செய்யலாம், அதனுடைய சிறப்புகள் என்ன அப்படிங்கிறத பற்றியெல்லாம் இன்ஷா அல்லாஹ் தராவிஹாவுடைய பயான்ல பார்ப்போம். அடுத்து நான் ஆரம்பத்தில் பயான் ஆரம்பிக்கும் போது ஒரு விஷயம் சொன்னேன். என்னன்னா, இதை அப்படியே சொல்லி முடிச்சிடலாம்னு நினைச்சேன். எல்லாரும் வந்து சேராததுனால இப்போ நான் சொல்லக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை அல்லாஹ் கொடுக்குறான். அதாவது ரமலானுடைய காலங்களில் நம்ம எந்த அளவுக்கு நன்மை செய்தோம் அப்படிங்கிறத விட எந்த அளவுக்கு பாவம் செய்யாம இருந்தோம், எந்த அளவுக்கு அதாவது ரமலானுடைய காலத்தை வீணடிக்காம இருந்தோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன் அப்படின்னா, நாம செய்யக்கூடிய தவறான காரியங்கள், உதாரணமா புறம் பேசுறது, பொய் சொல்றது, அதாவது கோல் மூட்டுறது, இட்டு கட்டி பேசுறது, அடுத்தவரை பார்த்து பொறாமப்படுறது, இதுகளெல்லாம் நம்மளுடைய நன்மையை அழிச்சிடும். இது மாத்திரம் இல்லை, நாம இப்போ உதாரணமா மேக்சிமம் இளைஞர்கள் என்ன செய்யறோம், ரமலானுடைய காலங்கள்ல குர்ஆன் ஓதக்கூடிய இளைஞர்களை பார்த்தோம்னா விரலை விட்டு என்ன இருப்பான், 1 2 3 4 5 இப்படிதான் என்ன முடியும். ஆனா பெருவாரியான இளைஞர்களுடைய சூழ்நிலை எப்படி இருக்குதுன்னு சொன்னா, மொபைல்ல தான் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கு, காலம் கழிஞ்சுக்கிட்டு இருக்கு. உண்மையா இல்லையா? யாராவது மறுக்க முடியுமா உங்களால? நிச்சயமா முடியாது. ஏராளமான இளைஞர்கள் பொன்னான இந்த ரமலானுடைய காலத்தை சாதாரணமான கேவலமான கேம் விளையாண்டு வீணாக்குறீங்க. மொபைல் எடுத்தீங்கன்னா மணிக்கணக்கான செய்றீங்க, கேம் விளையாடுறீங்க. அந்த கேம் விளையாடுறதுனால ரமலானுடைய காலங்களில் கூட தொழுகையை தவற விடுறீங்க. அது எவ்வளவு பெரிய வேதனையான வருத்தமான விஷயம் அப்படிங்கிறது நம்முடைய உள்ளத்துல படமாட்டேங்குது. அது ஏன் தெரியல. அதனால நம்முடைய வாழ்க்கையே பாதிக்கும், வாழ்க்கையே பாதிக்கும். ரமலானுடைய காலத்துல ஒரு நொடி பொழுது கூட நல்ல சிந்தனை உள்ள ஈமான் உள்ள இளைஞன் வீணாக்கவே மாட்டான். ரமலானுடைய பெருமதிப்பை விளக்கிய எந்த ஒரு முஸ்லீமும் என்ன செய்ய மாட்டான், வீணாக்க மாட்டான். அதுலயும் குறிப்பா நான் சென்ற வருட ரமலான்லையும் அதுக்கு முந்தின வருட ரமலான்லையும் நம்ம ஒரு விஷயம் சொன்னோம். என்ன விஷயம் சொன்னோம் தெரியுமா?
இந்த பஸ் ஸ்டாண்டில், இந்த முகமதியா நகரனுடைய அந்த ஜங்ஷன்ல இளைஞர்கள் என்ன செஞ்சுக்கிறீங்க, போய் நின்றுக்கிறீங்க. நின்று அது உங்களுக்கு எப்பவுமே நீங்க வழக்கமா செயல்படுறது. அம்மானுடைய காலங்கள் இருக்குது இல்லையா, அது பெண்கள் தங்களுடைய இல்லங்களை விட்டு தொழுகைக்கு வரக்கூடிய பாதையா இருக்குது. அந்த பாதையில இளைஞர்கள் போய் தயவு செய்து நிக்காதீங்க. அது தவறு, மார்க்க ரீதியாகவே தவறு. அது அந்த பெண்களுக்கும் சங்கடத்தை ஏற்படுத்தும். மார்க்கத்தில் அந்த செயல்பாடுக்கு தவறான ஒரு பிரதியும், அதாவது தீமையும் உங்கள் மீது பதிவு செய்யப்படும். அப்ப அப்படி நிற்கும் பொழுது தேவையில்லாத பேச்சுகள், தேவையில்லாத வார்த்தைகளை விட வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அதனால அந்த மாதிரி சூழ்நிலைகள்ல நீங்க என்ன செஞ்சுக்கிறீங்க, உங்களை சரி பண்ணிக்கிறீங்க அப்படின்னு சொல்லியிருக்கு. இந்த வருடம் நமக்கு வரக்கூடிய தகவல்களை கேட்கும் பொழுது இளைஞர்கள், அதுவும் சிறுவர்கள், ஒரு 10-15 வயசுக்குள்ள சிறுவர்கள் அந்த கபிரிஸ்தானுடைய ஓரத்துல உட்கார்ந்துக்கிட்டு அந்த அட்டைகளை வைத்து விளையாடி கொண்டிருப்பது ரொம்ப ஒரு தரக்குறைவான செயல். அது உங்களுக்கு இப்ப சாதாரணமா ஒரு பொழுதுபோக்கா தெரியும். அட்டையை வச்சு நம்பரை எழுதி அதுல உள்ள விளையாட்டுகளை விளையாடுறது ஒரு சாதாரண பொழுதுபோக்கா தெரியும். இந்த ரமலானுடைய காலங்களில் நீங்க செய்யும் பொழுது அது அல்லாஹ் தஆலா மிகவும் கடுமையா கோவப்படுறான், கடுமையா கோவப்படுறான். இந்த பழக்கம் நாளைக்கு உங்களுக்கு எங்க கொண்டு போய் விடும் தெரியுமா? சீட்டு விளையாடுறதுல கொண்டு போய் விடும். முதல்ல சாதாரணமா பொழுதுபோக்காக விளையாடுவோம் அப்படிங்கிற எண்ணம் நமக்கு ஏற்படும். அப்புறம் ஒரு நாளைக்கு இன்னைக்கு மட்டும் ஆளுக்கு 5 ரூபாயை போட்டு என்ன செய்வோம், சீட்டு விளையாடி பார்ப்போம், யாருக்கு வருது ஜெயிப்போம், வந்தா நம்மளே செலவு பண்ணிக்கிறோமே அப்படின்னு ஜாலியாக தான் ஆரம்பிப்போம். காலப்போக்கில் அது எப்படி போயிரும் தெரியுமா? சூது விளையாடக்கூடிய அளவுக்கு நம்முடைய சூது விளையாண்டு வாழ்க்கையில நாசமா போனவன் மட்டும்தான் இன்னைக்கு இருக்கான். நீங்க ஆன்லைன் ரம்மின்னு ஒண்ணு கேள்விப்பட்டிருப்பீங்க. அது ஒரு பெரிய சப்ஜெக்ட், மிகப்பெரிய ஸ்கேம் நடந்துகிட்டு இருக்குது. என்னன்னு சொன்னா மிகப்பெரிய கொள்ளை, அநியாயமான கொள்ளை. ஆரம்பத்துல நம்மளை ஜெயிக்க விடுற மாதிரி ஜெயிக்க விடுவான். கடைசியில அந்த விளையாட்டை விளையாண்டு உயிர் நீத்தவர்கள் எண்ணற்றவர்கள், ஏராளமான பேர் உயிர் நீத்திருக்கிறாங்க. அந்த லெவலுக்கு கொண்டுட்டு போய் இந்த சின்ன விளையாட்டை தான் நம்ம விளையாடுவோம். அது என்ன செய்றீங்கன்னா, பெண்கள் தொழுக வர்ற நேரத்துல கூட அந்த மாதிரி விளையாடுறீங்க. அந்த மாதிரி விளையாடக்கூடாது. அந்த மாதிரி விளையாடக்கூடியவர்கள்ட்ட இருக்கக்கூடிய பெரியவங்க என்ன செய்யணும்? கண்டிக்கணும், தப்பை தட்டி கேட்கணும். தப்பை தட்டி கேட்கிறவன் தான் முஸ்லீம். அவன் விளையாண்டா நமக்கு என்ன, நம்ம பாட்டுல போகக்கூடாது. அன்பானவர்களே, அந்த விஷயத்துல ஜமாஅத்தும் கொஞ்சம் நடவடிக்கை எடுக்கணும்.
இந்த மாதிரி சூழ்நிலைகள்ல இந்த மாதிரி இடங்கள்ல நின்று விளையாடக்கூடாது. இந்த மாதிரி 4 பேர் ஒன்று கூடி விளையாண்டா ஜமாத்துல இருந்து ஃபைன் போடுவோம், அல்லது தண்டிப்போம், அல்லது கண்டிப்போம், அல்லது வீட்டுக்கு ஏதாவது வந்து கூப்பிட்டு அட்வைஸ் பண்ணுவோங்கிற மாதிரியான ஒரு பயத்தை அவங்களுடைய கல்வில ஏற்படுத்தணும். அப்படி இல்லைன்னா கண்டிஷனாக முறையான முறையில் என்ன செய்யணும், ஒரு ஃபைனை போட்டு விடணும். அப்பத்தான் என்ன செய்யும், பயம் ஏற்படும். இது மாதிரியான சின்ன சின்ன செயல்கள் நாளை நம்முடைய இளைஞருடைய வாழ்வை பின்னடைய செய்துவிடும் என்பது என்னுடைய ஆழ்ந்த வருத்தமான தகவல் என்பதை இங்கே நான் பதிய வைக்கிறேன். சரி, அல்ஹம்துலில்லாஹ், ரமலானுடைய காலங்களில் நாம் முழுமையான முறையில் அமல் செய்வதற்கும் ரமலானுடைய முழுமையான நன்மையை நற்கூலியை பெற்றுக்கொள்வதற்கும்.